Hi friends, welcome to Tamil Trendy Arts. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுவும் தொண்டி ஸ்பெஷல் தொதல் ரெசிபி தான். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த டிஷ் செய்ய முக்கியமான பொருளே தேங்காய் தான். இப்போ அந்த தேங்காயை நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். எனக்கு இன்றைக்கி மொத்தம் ஏழு தேங்காய் தேவைப்படுது. அதனால் ஏழு தேங்காவை நான் உரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ தேங்காய் எல்லாம் உரிச்சாச்சு. நான் இன்றைக்கி மீடியம் சைஸாக தான் எடுத்திருக்கேன் தேங்காய். அடுத்து இந்த தேங்காவை உடச்சிடலாம். அடுத்து இந்த ஸ்வீட் செய்ய தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பச்சரிசி. இன்றைக்கி நான் இரநூறு கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஏழு தேங்காய்க்கு இரநூறு கிராம் பச்சரிசி போதுமானதாக இருக்கும். இந்த பச்சரிசியை அலசிட்டு ஊற வச்சுருங்க. அடுத்து நம்ம தேங்காவை திருவிக்கலாம். நம்ம தேங்காய் பால் தான் எடுக்க போகிறோம். நீங்கள் சில்லு எடுத்து போட்டும் பால் எடுத்துக்கலாம், இல்லை தேங்காவை திருவியும் பால் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் திருவி தான் பால் எடுத்துக்க போகிறேன். தேங்காவை திருவுறதுக்கு முன்னாடி பச்சரிசியை ஊற போட்டுருங்க. அப்போ தான் நம்ம திருவி பால் எடுக்கிறதுக்கும் பச்சரிசி ஊறுறதுக்கும் டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா தேங்காயும் நான் திருவி ஆகிட்டேன். அடுத்து இந்த தேங்காவை வந்து நம்ம பால் எடுக்கணும். அதுவும் ரெண்டு பாலாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பால் வந்து கெட்டியாக இருக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த தேங்காவை அரைச்சி கெட்டி பாலாக எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த அளவுக்கு இந்த தேங்காவை அரைச்சி நம்ம பால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பால் வந்து இப்போ இந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி நம்ம தண்ணி பாலாக ஒரு பாலை எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இந்த அளவுக்கு திக்காக ஃபஸ்ட்டு பால் எடுத்துக்கிட்டோம் நம்ம. அடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரெண்டாவது பால் தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இந்த அரிசியை நம்ம இப்போ என்ன பண்ணோம்னா ஈரம் இல்லாமல் காய வைக்கணும். அதுக்கு ஒரு வெள்ளை துணியில் நம்ம இதை காய வச்சுக்கலாம். அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு காய வச்சா போதும். நல்லா மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஓரளவு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம ரெண்டாவதாக எடுத்து வச்சுருக்கோம்ல பால், அதை ரெண்டாக பிரிச்சுக்குவோம். அதில் ஒரு பாலில் வந்து இந்த அரைச்ச பச்சரிசி மாவை வந்து கலந்து கரைச்சிக்க வேண்டியதுதான். நல்லா கட்டி இல்லாமல் இதை கரைச்சிக்குவோம்.
அடுத்து நம்ம கருப்பட்டி எடுத்திருக்கோம். ஏழு தேங்காய்க்கு முக்கால் கிலோ கருப்பட்டி போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கிலோ கருப்பட்டி போட்டுக்கோங்க. இந்த கருப்பட்டியை ஒன்றும் பாதியாக உடச்சி வச்சுக்குவோம். உடச்சி வச்சுட்டு இந்த உடச்சி வச்ச ப கருப்பட்டியை வந்து நம்ம ரெண்டாவது எடுத்தோம் இல்லையா தேங்காய் பால், அதில் பாதி பிரித்து வச்சோம் இல்லையா, அதில் போட்டு கரைய விட்டுறலாம். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தொதல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்து திக்கான பாலை எடுத்துட ஊற்றிடலாம். இதை நம்ம அடுப்பில் வச்சு சூடாகிற வரைக்கும் கிண்டி விடலாம். இப்போ நம்ம ஊற்றின தேங்காய் பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பச்சரிசி, அதை இதில் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுறலாம். கைவிடாமல் கிண்டணும். இந்த தொதல் ரெசிபிலே கைவிடாமல் கிண்டுறது தான் முக்கியமான ஸ்டேஜே. இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா கெட்டி ஆயிருச்சு. பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆயிருக்கு. அடுத்து நம்ம கருப்பட்டியை ஒரு பால் தேங்காய் பாலில் கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ இதை ஊற்றிடலாம். இதை ஊற்றியும் நல்லா கைவிடாமல் கிண்டுங்க. உங்களுக்கு கருப்பட்டி கரைஞ்சளவு ஓகே தான், இல்லைன்னா நம்ம க கிண்டும் போதே பாதி அதில் கரைஞ்சிரும். உங்களுக்கு இன்னும் கெட்டியாக கெட்டியாக கிண்டுறது கஷ்டமாக இருக்கும். இப்போ நமக்கு முப்பது நிமிஷத்துக்கிட்ட ஆயிருக்கு. இப்போ நமக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆயிருக்கு. இந்த ஸ்வீட்ஸே கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கிட்ட எங்களுக்கு ஆச்சு. மூணு டு மூன்றரை மணி நேரம் ஆகும். பாருங்கள், ஓரளவு நல்லா கெட்டியாயிருச்சு. கைவிடாமல் கிண்டுங்க. இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு நம்மளுக்கு. நாங்கள் சாயந்தரம் செய்ய ஆரம்பித்தோம், இப்போ நைட்டே ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஓரளவு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு நமக்கு. நீங்கள் கை விடாமல் கெட்டியாக கெட்டியாக உங்களுக்கு கிண்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கை விடாமல் கிண்டணும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு திக்காக திக்காக தெறிக்க ஆரம்பிக்கும் கையிலலாம், பார்த்து கிண்டுங்க. அடி பிடிக்க ஆரம்பிக்கும், அதனால் கை விடாமல் கிண்டுங்க. பாருங்கள், ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா திக்காக வந்துருச்சு. மூணு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு எங்களுக்கு. உங்களுக்கு இறுக இறுக கொஞ்சம் க கிண்டுறது கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஒட்டாமல் வந்துருச்சு. இந்த அளவுக்கு உங்களுக்கு வரணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சும் வந்துருச்சு. கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைன்னா முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூப்பரான தொதல் ரெசிபி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அடிக்கடி இதை செஞ்சு பார்ப்பீங்க. நம்ம மூன்றரை மணி நேரம் பட்ட கஷ்டத்துக்கான உழைப்பு கண்டிப்பாக இதில் தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த எண்ணெயை வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவியல் இது மாதிரி செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.